ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக் கலெக்ஷன். நேற்று கரோல்பாக் பஜார் வந்து போயிருந்தேன். அங்கே நிறைய பேக்கு தான் வந்து எக்கச்சக்கம் வச்சுருந்தாங்க. இந்த பேக் கலெக்ஷன் பற்றி இப்போ பார்க்குறோம். பேக் கலெக்ஷன் பாருங்கள், ஏகப்பட்ட பேக்கு. 100 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபான்னு இப்படி வகை வகையாக வந்து நிறைய வச்சுருக்காங்க. சின்ன பேக்கெலாம் 100 ரூபா, 200 ரூபாய்க்கெலாம் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கெலாம் 200 ரூபா பேக். இதெல்லாம் கூட்டமும் வந்து நல்ல ஒரு கூட்டம் இருந்தது. அப்புறம் பர்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. ஹேண்ட் பேக்கு, பர்ஸு, பெரிய பேக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எனக்கு வந்து ஒரு பேக் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ இந்த பாருங்கள், ஆனால் அந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் அதுக்கப்புறம் பிளாக் எடுத்துட்டேன். பிளாக்கை விட இன்னொரு கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது, சிமெண்ட் கலர். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் கலர் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் பிளாக்கை தான் வந்து என்ன எல்லாத்துக்குமே நம்ம வந்து பிளாக் கலர்னால் மேட்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளாக் எடுத்து தான் எடுத்தேன். அந்த கையில் வந்து தொட்டு பார்த்தா சில பேக்கில் வந்து முரடாக இருக்கும். ஆனால் இது பஞ்சு மாதிரி இருந்து 200 ரூபா பேக்குன்னே சொல்ல முடியாது, பஞ்சு மாதிரி இருந்து. கடையில் போனீங்கன்னா 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்து நீங்கள் பேக் வாங்கினா அதை வந்து 6 மாதம் 1000 ரூபா கொடுத்துருக்கோம், 1000 ரூபா கொடுத்துருக்கோன்னு அதை வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் பொத்தி பொத்தி வச்சுக்கணும். அது போக இந்த சூட்கேஸ் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அதுக்கு இந்த மாதிரி 200 ரூபா 300 ரூபாய்க்கு பேக் வாங்கி இன்னும் 3-4 மாதம் இருந்தால் கூட போதும். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த மாடல் இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேக் எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சொல்லலாம். நானும் ரொம்ப நாளாக பேக் பண்ணேன். இந்த இருக்குது பாருங்கள், இந்த பேக் தான் நான் வந்து பிளாக் எடுத்திருக்கேன். இந்த கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுதான் எடுத்திருக்கேன் நான். 200 ரூபா தான். இது தொட்டு பார்த்தா அப்படி ஒரு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த பேக் தான் வந்து நான் எடுத்திருக்கேன். ஆனால் கலர் மட்டும் வேறு கேட்டேன், அவங்க வந்து பிளாக் தந்தாங்க. பிளாக்கில் வந்து எடுத்திருக்கேன். மிச்சப்படி எல்லாமே 200 ரூபாய்க்கு எந்த பேக் எடுக்கிறதுன்னு எதை எடுத்தாலும் 200 ரூபா தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், அதிலே வந்து எல்லாமே அருமையாக தான் இருந்தது. இந்த 200 ரூபா பேக் இதுதான் வந்து நான் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது. எப்போவுமே பேக் வாங்க போகும்போது எனக்கு ஏதோ சரி பேக் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்குவேன் தவிர எனக்கு மனசுக்கு வந்து பிடிக்காது. இந்த பேக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்புறம் இன்னொரு பேக் வந்து வாங்கினேன். அது மொபைல் வைக்கிற பேக்கு. ஏன்னா அதை மொபைல் வைக்கிற பேக் ஏன் வாங்கினோன்னா, நம்ம வாக்கிங் போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், முக்கியமாக யூடியூபர்னால் கையில் வந்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து போகிறோம். இந்த மாதிரி ஒரு பேக் இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே மொபைலை வச்சு நான் எடுத்து போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மொபைல் பேக் மட்டும் வந்து வாங்கினேன். வெளியில் போகிறோம் அப்படின்னா ஒரு மொபைல் மட்டும் போதும். அப்போது அந்த மொபைலும் நமக்கு வந்து இப்போ பர்ஸில் பைசாவையும் போகிறோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பைசாவையும் மொபைலையும் வச்சுட்டு போகிற மாதிரி ஒரு பேக் இருந்தால் நல்லாயிருக்குமே. 100 ரூபா கொடுத்து வாங்கினேன், அவ்வளோதான். இந்த ரெண்டு தான் வந்து வாங்கினேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எதுவும் இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கலை. பிடிச்சிருந்தா தான் வந்து வாங்க முடியும், நம்ம நிறைய வாங்க முடியாது. அதனால் அடுத்த பஜாருக்கு போய்க்கலாம். டெல்லியில் பஜாருக்கா பஞ்சம், எல்லா இடமும் பஜார் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வேறு ஒரு பஜாருக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கலை. இதெல்லாம் வந்து எதை எடுத்தாலும் 100 ரூபா தான். இந்த பேக்கு வந்து இந்த சின்ன பேக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. வெறும் 100 ரூபாய்க்குங்க பாருங்கள்.
100 ரூபா தான். எவ்வளோ க்யூட்டாக எவ்வளோ அருமையாக இருக்குது. சின்னதாக இருக்குது பாருங்கள். எல்லாருமே இந்த பேக்கை வந்து பார்த்துட்டு சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஏன்னா 100 ரூபாய்க்கு ரொம்ப குட்டியாக ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த பேக் தான் வந்து சொன்னேன். எல்லாமே எதை எடுத்தாலும் 100 ரூபா தான் இது. பக்கத்தில் எங்கேயாவது நம்ம கோயிலுக்கு போகிறோம் எங்கேயும் போகணுன்னா இந்த மாதிரி சின்ன பேக் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெளி இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம தண்ணி கொண்டு போவோம். அப்படிங்கும்போது நம்ம பெரிய பேக் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த பேக் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப சின்னதாக அழகாக இருக்குது. அது எவ்வளோ சூப்பராக இருக்குது. 100 ரூபாய்க்கு ரொம்ப அருமையாக இருக்குது. அதுமாதிரி பர்ஸு வந்து நிறைய வந்து வச்சுருக்காங்க. பர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நிறையமான பர்ஸுகள் இருக்கும். லேடிஸ் பர்ஸு, ஜென்ஸுக்கு எல்லாமே இருக்குது. எல்லாருமே பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கை தான் வந்து விரும்பி வாங்குவாங்க. ஏன்னா பேக் தான் வந்து லேடிஸ்க்கு வந்து நிறைய மேட்ச் மேட்சாக வாங்கணும். நான் வந்து அப்படி இல்லை, ஒரு 4-5 தான் வச்சுருக்கேன். மேட்ச் மேட்ச்லாம் வந்து வாங்க மாட்டேன். ஒரு பேக் கிழிஞ்சிச்சு அப்படின்னு தூர போட்டு தான் அடுத்து வாங்குவேன். சும்மா சும்மா நிறைய பேக் வந்து நான் வாங்க மாட்டேன். பொதுவாக இப்போ காட்டன் பேக் வந்து நிறைய வந்து கிடைக்குது. அது மாதிரி நான் வந்து கம்மியாக தான் வாங்குவேன், எக்கச்சக்கம் வாங்க மாட்டேன். இங்கே பாருங்கள், மரக்கட்டையில் நிறைய வந்து வச்சுருக்காங்க. இது 100 ரூபான்னு சொன்னாங்க. ஆனால் நமக்கு வந்து யூஸாக வந்து இருந்தால் தான் வந்து வாங்க முடியும். யூஸ் இல்லைன்னா வாங்க முடியாது. அதனால் நான் எதுவும் வந்து வாங்கலை. பிடிச்சிருந்தால் நம்ம வாங்க முடியாது. நமக்கு வேணுமா வேண்டாமான்னு யோசிச்சு தான் வாங்க முடியும். 5 ரூபா 10 ரூபானாலும் பார்த்து தான் வாங்குவேன். நான் வந்து டக்கு டக்குன்னு அப்படிலாம் வாங்க மாட்டேன். அதனால் வந்து வாங்கலை. வேணுமா பைசாவெல்லாம் செலவழிக்கவே மனசு வரல. ஏன்னா இதுக்கு என்ன காரணம், இதுக்கு முன்னாடி நிறைய பைசா செலவழித்தேன். ஆனால் இப்போ ஏன் வந்து செலவழிக்க மனசு வரல அப்படின்னா, இது எல்லாமே என் சொந்த காசு. அதான் யூடியூப்பில் சம்பாதிச்சு நான் ஒவ்வொன்றும் வீடியோ பார்த்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது. அதனால் அந்த பைசாவை செலவழிக்க மனசே வரமாட்டேங்குது. நல்லா இருக்குது பேக்கு, அந்த 100 ரூபா பேக் கொடுத்து வாங்கிறதுக்கு மனசே வரமாட்டேங்குது. ஏன்னா என்னோடய காசு, நான் யூடியூப்பில் வீடியோ போட்டு கஷ்டப்பட்டு மாதம் மாதம் சம்பளம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதை செலவழிக்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு 1000 2000 அள்ளி விடுவேன். இப்போ நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா தான் பணத்தினோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப கரெக்டு. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதுனால ஒரு வீடியோ எவ்வளோ கஷ்டப்பட்டு காலையில் ராத்திரி நான் வீடியோ போட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிக்க. இந்த பாருங்க, இந்த பேக்கு வெறும் 200 ரூபா தான். இந்த பேக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. காட்டன் பேக் தான். 200 ரூபாய்க்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. சரி அடுத்த தடவை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பைசா இப்போ கையில் இருக்குது. போன மாதம் சம்பளமே வந்துச்சு, நல்லா ஹெவியாக சம்பளம் வந்துச்சு. அவ அப்படி சொல்லிட்டு வெறும் 400 ரூபாய்க்கு தான் செலவழித்தேன். ஒரு இவ்வளோ வெயிலில் சுற்றுறேன், மேங்கோ ஜூஸ் குடித்தேனா இல்லை, சரி பசிச்சு சாப்பிட்டேனா இல்லை, எதுக்குமே பைசா செலவழிக்கவே மனசு வர மாட்டேங்குது. அப்போ என்ன பண்ணேன்?
இந்த பேக் 200 ரூவா தான். சரி, அடுத்த தடவை வாங்கலான்னு வாங்கலை. Thank you.